ॐ नमस्तेऽस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय।
சிவாயனம். ஒரு சமயம் நைமிசாரண்யத்துக்கு சனத்குமார முனிவர் வந்தார். அவரை பார்த்து வேதவியாச முனிவர், அருகுண செல்வரே, அடியேனுக்கு இருக்க சந்தேகத்தை வேற யாராலையும் தீர்க்க முடியாது. நீங்க தான் சிவஞானத்தை உபதேசிக்கக்கூடிய நல்ல குரு. ருத்ர மான்மியத்தை அடியேனுக்கு சொல்லணும்னு கேட்டார். அதை சனத்குமார முனிவர் வியாசருக்கு விளக்கமா சொன்னார். தன் குருவான வியாச முனிவர்கிட்ட இருந்து சூதமா முனிவர் அதை கேட்டு தெரிஞ்சுக்கிட்டார். அதை சூதமா முனிவர் நைமிசாரண்ய வாசிகளுக்கு எடுத்து சொன்னார். முற்காலத்துல இந்த பிரபஞ்சம் முழுசும் தண்ணியால சூழ்ந்திருந்தது. அந்த காலத்துல அக்னி, வாயு, சூரியன், சந்திரன், நட்சத்திரம், பூமி, திக்குகள், முகூர்த்தம், தேவ அசுரர்கள், கந்தர்வர்கள், பைசாச, ராட்சச சிருஷ்டி எதுவும் கிடையாது. எல்லா விஷயமும் ருத்ரமூர்த்தியோட தேஜஸ்ல வியாபிச்சிருந்தது. அதை இப்படித்தான் இருந்ததுன்னு சனத்குமாரரால சொல்ல முடியல. அப்பேற்பட்ட தேஜஸை பார்த்த சனத்குமாரர் அஞ்ஞானத்தினால கை கால்களை அசைக்க சக்தி இல்லாதவரா பிரபஞ்சம் ஒடுங்குச்சோன்னு சந்தேகப்பட்டு அதை தெரிஞ்சுக்க ஆசையோடு அலைஞ்சிட்டு இருந்தார். அப்போ கோர பற்களோட பார்க்க பயங்கரமாகவும் உத்து பார்த்தா மங்களகரமாகவும் இருக்க ஒரு முகத்தை பார்த்தார். அது பக்கத்துல போகணும்னு தண்ணியில போனார். துந்துபி சத்தம் மாதிரி சிரிச்ச அந்த முகமான ருத்ரமூர்த்தி சனத்குமாரரை பார்த்து ஒரு வார்த்தை சொன்னார். சனத்குமாரரே, நீங்க ஏன் இப்படி சுத்தி திரியிறீங்க? நான் ஒருத்தந்தான் எல்லா விதமான வஸ்து, எல்லா யுகங்கள்லையும் நான் தான் தர்மங்களை நிலைநிறுத்துறேன். இதை சிருஷ்டிக்கிறவனும் அப்புறம் அழிக்கிறவனும் காக்கிறவனும் நான் தான். ஏன் மாயைய இன்னதுன்னு தெரிஞ்சுக்கிட்டவங்க தான் என்ன பஞ்சகிருத்திய சுரூபின்னு தெரிஞ்சுக்குவாங்கன்னு சொல்லிட்டு மறைஞ்சார். அதனால அவரோட பெருமையை இப்பேற்பட்டதுன்னு என்னால் எப்படி வரையறைச்சு சொல்ல முடியும்? முதல்ல பிரபஞ்ச காரணத்தை சொல்றேன். அந்த ருத்ரமூர்த்தி கிட்ட இருந்து பிரம்மதேவர் தோன்றி அவர் முதல்ல அன்னத்தை சிருஷ்டிப்பார். அந்த அன்னத்தினால பிராணன்களை பிரதிஷ்டை செஞ்சு பூதங்களை விருத்தி செய்வார். அந்த அன்னம் யஜ்ஞத்துல உண்டாகும். அந்த யஜ்ஞம் கர்மத்தினால உண்டாகும். அந்த கர்மத்துக்கு ஆதாரமான யஜ்ஞ தீயினால பர்ஜன்யன் தோன்றி மழை பொழிஞ்சு விருத்தி செய்வார். அந்த யஜ்ஞத்துக்கு ரிக், யஜுர், சாமம் முதலான வேதங்களும் நிறைய கற்பங்களும் உபனிஷத்துகளும் ஆரண்ய பிரமாணங்களும் அதர்வன ஸ்ருதிகளும் அவசியம்.
வேதங்கள் ஏகாட்சரமான பிரணவத்துக்கிட்ட இருந்து தோன்றும். அந்த பிரணவமே பிரம்மஸ்வரூபம். அதுவே 6 அங்கங்கள் உள்ள வேதம்னு சொல்லப்படுது. அந்த பிரணவ ஸ்வரூபத்தை சாங்கிய யோகத்தால தெரிஞ்சுக்கலாம். வேதத்துக்கு தாயான காயத்ரிக்கும் அந்த பிரணவமே காரணமா இருக்கு. ருத்ரன், சக்தி, பிரம்மன், விஷ்ணுவாலையும் பூஜை செய்ய தகுதி உள்ளது. அதனால சிருஷ்டிக்கு காரணம் யஜ்ஞமேன்னு ருத்ரமூர்த்தியே சொல்லியிருக்கார். அவரோட உபதேசத்தினாலேயே பிரம்மதேவர் இந்த ஜெகத்தை சிருஷ்டிக்க முயற்சி செஞ்சார். அந்த வகையை சொல்றேன். பரமேஸ்வரோட வித்தியாசமான 5 ரூபங்கள்ல மேல் நோக்கிய ரோமங்களோடையும் பயங்கர அக்னி ஸ்வரூபமாகவும் ஒரு முகம் இருக்கும். ரெண்டாவது முகம் சூரியனா பிரகாசிக்கும். மூணாவது முகம் சந்திரனா பிரகாசிக்கும். நாலாவது முகம் குபேர சம்பந்தம் உள்ளது. அஞ்சாவது முகம் பரமபத சுரூபத்தை விளக்கும். இந்த அம்சங்களை வச்சு 5 வேதங்களா பிரம்மதேவர் சிருஷ்டிப்பார். இந்த 5 மூர்த்தங்கள் தான் தியானம் செய்யத்தக்கது. இதுல முதல் மூர்த்தம் லக்ஷ்மியோட கூடி விளையாடி பரிபாலிக்கும். ரெண்டாவது மூர்த்தம் தவம் செய்யும். மூணாவது எல்லாத்தையும் சம்ஹாரம் செய்யும். நாலாவது சிருஷ்டி தொழில் செய்யும். அஞ்சாவது ஞானத்தை கொடுக்கும். இதனால எல்லா பூதங்களுக்கும் ரக்ஷகர் ஈசானன். உற்பத்தி, பிரளயம், ஆகதி, கதி, வித்யை, அவித்யை இது ஆறும் தெரிஞ்சதால பகவான். மகான்களால தியானிக்கத்தக்கவர். பெருசா இருக்கிற எல்லாத்தையும் விட பெருசா இருக்கிறதால மகாதேவர். சராச்சரத்தை காப்பாத்தி சம்ஹரிக்கிறதால பசுபதி. ஜகத்துக்கெல்லாம் தானே அன்னை வடிவாவும் தந்தை வடிவாவும் இஷ்டமானவராகவும் தானா தோன்றினவராகவும் இருக்கிறதால ஸ்வயம்பு. பிரம்மதேவர் தலையில உன்னை அறுத்து கபாலத்தை ஏந்தி இருக்கிறதால கபாலி. பிரளய காலத்துல 3 உலகங்களையும் சம்ஹரிக்கிறதுனால சம்வர்தர். திரும்பியும் அதை சிருஷ்டிக்கிறதால தாதா. எல்லாருக்கும் சுகம் ஏற்பட செய்கிறதால சங்கரர். எல்லா பூதங்கள்லையும் இவரை விட மேம்பட்ட வஸ்துவை பார்த்து இருக்காததால விஸ்வேஸ்வரர். எல்லா காலத்திலையும் தியானம் செய்கிறவங்களுக்கு அழியாத ஆனந்த ஐஸ்வர்யத்தை கொடுக்கறதால மகேஸ்வரர். அவர்கிட்ட இருந்து தோன்றுற சராச்சரத்துல இருக்க பிராணிகள் அவரை அறிய விரும்புறதால பிரம்மம். மேலானதுக்கு மேலானதாகவும் பரத்துக்கு பரமாவும் இருக்கிறதால பரபிரம்மம்.
அதை காமிக்கவும் சொல்லவும் யாராலையும் முடியாது. அவரே நீலோ லோகிதராகவும் ஏகாட்சர சுரூபியாகவும் பிராணமயமாகவும் அன்னமயமாகவும் விளங்குவார். அவரோட தரிசனத்தை விட ஆனந்தம் தரக்கூடியது வேற எதுவும் இல்லை. எல்லா தேவர்களுக்கும் அவரே தேவர். அவரோட மான்மியத்தை தெரிஞ்சு பக்தியோட தியானிக்கிறவங்க, ருத்ரமூர்த்தியோட கதையை பக்தியோட கேட்டு படிக்கிறவங்க அவர் கிருபையால எல்லா சம்பத்தையும் அடைஞ்சு சிவஞானம் ஓங்க பெறுவாங்க.